மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்ற கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. மலேசியா கோலாலம்பூரில் உள் விளையாட்டு அரங்கில் இரண்டாம் நாள் நடைபெற்ற 23வது Milo international open karate championship போட்டியில் 10 நாடுகள் பங்கேற்றன. கராத்தே போட்டியில் குமித்தே பிரிவில் கௌஷிக், ஷமீர் முதல் பரிசும் 7வது வயது துகிலன், கிஷோர் இரண்டாம் பரிசு மற்றும் ஜெயசீலன் இரண்டாவது பரிசு பெற்று வெற்றி பெற்றனர். அவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மலர் மாலை அணிவித்து பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர் முருகன் பேசுகையில் மலேசியாவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம், வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளனர். கடுமையான போட்டி நிலவியது. போட்டியில் 13 நாடுகள் பங்கேற்றன எனவும் இதில் மலேசியாவுடன் போட்டி கடுமையாக இருந்தது என்றும் தமிழக அரசு சிலம்பக்கலை ஊக்குவித்து உதவி புரிய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார்.
இங்க பாருங்க. மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம். என்னோட பெயர் முருகன். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து நான் தலைமை பயிற்சியாளராக இருக்கேன். ஸோ நடந்து முடிந்த மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடந்த 23rd international karate open சாம்பியன்ஷிப்பில் வந்து என்னோடய மாணவர்கள் 5 பேர் சென்னை மாவட்டத்துலேருந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து கௌஷிக்குங்கிற மாணவன் வந்து தங்க மெடலும், துகிலன் பாலசேது, கிஷோர், ஜெயசீலன் அவங்க வந்து செகண்ட் ப்ரைஸும், சமீர் ராஜாங்கிற பையன் வந்து தேர்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்கான். ஸோ யோகா டோர்னமெண்ட்டும் நடந்தது. அதில் வந்து அந்த சமீர் ராஜாங்கிற பையன் வந்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பட்டத்தை வந்து வென்றிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பசங்க அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து என்னோடய மாஸ்டருக்கும் ஸோ உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் தலைவர் சுதாகரன் சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. பையனை பேச.